அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ.கலைவாணன். இந்த பகுதியில் முதுகு வலியை பற்றி பார்க்கலாம். நிறைய பேருக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே இந்த முதுகு வலி தான். இந்த முதுகு வலி வருவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணோம்னா அதில் முதல்ல வர்றது உடல் பருமன் தான். இன்றைக்கி வந்து பசிக்காக சாப்பிட்றவங்க விட ருசிக்காக தான் அதிகமாக சாப்பிட்றாங்க. கொஞ்சம் அந்த போண்டா பஜ்ஜியை பார்த்தோம்னே சாப்பிட்டோன்னு ஒரு டெம்டேஷன் இருக்கும், ஆனால் பசி இருக்காது. ஆனால் இப்படி தான் வந்து தேவையில்லாத உணவுகளை அதிகமாக சாப்பிட்றதால ஆயில் ஐட்டம்ஸ் அதிகமாக சாப்பிட்றது, மைதா ப்ராடக்ட்ஸு, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் சாப்பிட்றது, இது எல்லாமே வந்து உடற்பருமனுக்கு ஒரு காரணமாக இருக்கும். இந்த உடற்பருமன் வர வர என்ன பிரச்சனை ஆகும்னா முதல்ல முதுகு வலி தான் ஆரம்பிக்கும். முதுகு வலி பார்த்தோம்னா பல விதமான காரணங்கள் உண்டு. அதுக்கு அடுத்த காரணம் பார்த்தா மது பழக்கம். இந்த மது பழக்கம் என்ன பண்ணுதுன்னா நம்ம முதுகு பகுதிங்கிறது பின்பகுதி எல்லாமே முதுகு பகுதி தான். கிட்டத்தட்ட 33 எலும்புகள் வந்து அது வரிசையாக அடுக்குன மாதிரி இருக்கும், வளையம் மாதிரி இருக்கும், வர்டிபிள் காலம்னுவாங்க. அந்த முதுகு வலியை பல விதமாக பிரிப்பாங்க. அதான் கழுத்து பகுதியில் வர்றது சர்விக்கல்னுவாங்க, சர்விக்கல் பெயின் அந்த ஒரு பிரச்சனையை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மேல் முதுகு வலி, கீழ் முதுகு வலி சொல்லி இப்படி பல இடத்துல பிரிப்பாங்க. எதுக்கு பிரிச்சுன்னா அவங்க அடையாளப்படுத்துறதுக்காக, எந்த இடத்துல வந்து பெயின் இருக்குது, ஒவ்வொரு பெயினுக்கும் ஒவ்வொரு காரணம். இப்போ மது பழக்கத்தால் என்ன ஆகுதுன்னா அந்த முதுகு நரம்புகள் வந்து பாதிக்கப்படுது, முதுகு எலும்புகளோட பாதிப்பு வருது. இந்த மாதிரி ஏன்னா முதுகு பகுதி வந்து ரொம்ப சிக்கலான அமைப்பு. ஏன்னா மூளையில் இருக்கிற நரம்புகள் எல்லாமே அந்த வர்டிபிள் காலத்துக்கு உள்ளே போகும். அதில் வந்து தசை நார்கள் பின்னப்பட்டிருக்கும், தசைகள் பின்னப்பட்டிருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சிக்கலான ஒரு அமைப்பு கொண்டது அந்த முதுகு பகுதி. அந்த முதுகு பகுதி வந்து வலி வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம நடந்துக்க வேண்டியது. இந்த மது பழக்கத்தால் கண்டிப்பாக முதுகு வலி வரும். அப்போ தொடர்ந்து மது குடிக்கிற பழக்கத்தை நிறுத்த வேண்டிய அவசியம் வந்து உண்டு. அடுத்த என்ன பிரச்சனைனா, கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு வந்து கர்ப்பம் சுமக்கும் போது அவங்களுக்கும் அந்த லோ back pain வந்து அதிகமாக வரும். கர்ப்பம் ப்ரெக்னென்சி வந்த பிறகு அது சரியாயிடும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கீழ் முதுகு வலி வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்படியும் வந்து முதுகு வலி வருது. வேறு என்ன விஷயம்னா மன அழுத்தம். இன்றைக்கி சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பொதுவாக இருக்கிற ஒரு பிரச்சனைனா ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த மன அழுத்தம். இந்த மன அழுத்தத்தின் காரணமாக கண்டிப்பாக வந்து முதுகு வலி வந்து வருது. ஏன்னா நோய் வந்து எங்கேருந்து உருவாகுதுன்னா எண்ணத்துலேருந்து உருவாகுது. ஸோ மன அழுத்தம் என்னென்னா மன சஞ்சலம், மனக்குழப்பம், மன விரக்தி, மன சலிப்பு, மன சோர்வு, இந்த மாதிரி பலவிதமான மன பிரச்சனைகளால் மனசு ரொம்ப பாதிக்கப்படுறதால அதுக்கு என்ன வெளிப்பாடாக வருதுன்னா முதுகு வலி தான். அப்போ மனசை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ரொம்ப உள்நோக்கி கொண்டு போகாமல் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுற நிறுத்தி நிதானமாக பொறுமையாக யோசிக்கும் போது அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும். இந்த முதுகு வலி வரும்போது என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த முதுகு பகுதி வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும், விண்ணு விண்ணுன்னு வலிக்கும். சில நேரத்தில் வந்து என்னென்னா கை கால்கள் கூட வலிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா முதுகு தண்டு வழியாக தான் எல்லா நரம்புகளும் வருது, அதன் வழியாக தான் வந்து கை கால்கள்லாம் வந்து ஆக்ஷனுக்கு வருது. அப்போது அதில் ஏற்படக்கூடிய பாதிப்பு வந்து எங்கேயாவது நரம்பு வந்து அழுத்தப்பட்டால் நம்ம கால்லையும் வந்து வலி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முதுகு வலி பிரச்சனைகள் என்னென்னலாம் காரணங்களுக்காக என்ன விஷயங்களுக்காக வருதுன்னு பார்த்தோன்னா, இந்த டிஸ்க் ப்ரோலாப்ஸ்னு ஒன்று, ஒவ்வொரு வல்டிபிளுக்கு நடுவில் வந்து டிஸ்க்கு மாதிரி இருக்கும், குஷன் மாதிரி இருக்கும். அதுதான் வந்து திரும்பும்போது அசையும் போது நமக்கு அதிர்வுகள் வந்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். வேறு என்ன காரணங்களுக்காக முதுகு வலி வருதுன்னு பார்த்தோம்னா, மிக நீண்ட பயணம், வேலைக்காக இருக்கலாம், படிப்புக்காக இருக்கலாம். சில பேர் பஸ்ஸில் அதிகமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ட்ராவலராக இருப்பான். இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை வரும்னா இந்த டிஸ்க்கு வந்து பாதிக்கப்படும். அதை வந்து டிஸ்க்கு ப்ரொலாப்ஸாக வரும். சில நேரம் வந்து நர்வ் வந்து கம்ப்ரெஸ் பண்ணும். இந்த லம்பாலில் நிறைய பிரச்சனை இது சார்ந்து வரும். அப்போ வந்து தொடர்ந்து பயணம் பண்ணுறது தவிர்க்கணும் முதுகு வலி இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி டூ வீலர் ஓட்டுறது ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். மேடு பள்ளம் பார்க்காம அந்த வண்டியை வந்து ஸ்பீடாக ஓட்டும் போது அந்த முதுகு தண்டு வந்து அந்த அதிர்வை வந்து தாங்க முடியாது. அதை வந்து தண்டு வடம்னு சொல்லுவாங்க. பின்னாடி இருக்கிற அந்த முதுகு பகுதியை தண்டு வடம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி நீண்ட நேர பயணத்துலேயும் அந்த முதுகு வலி வந்து வருது. வேறு என்ன காரணத்தால் கால்சியமும் விட்டமின் டி டெஃபிஷியன்சியாலையும் வருது. ஏன்னா ஒரு எலும்புக்கு வந்து கால்சியமும் விட்டமின் டியும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ விட்டமின் டி வந்து எதில் அதிகமாக இருக்குன்னா சன்லைட்டில் அதிகமாக இருக்கும். காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே 5 நிமிஷம் கண் இமைக்காமல் சூரியனையே பார்க்கணும். 7 மணிக்கு மேலே பார்க்கக்கூடாது. இதை தொடர்ந்து பண்ணணும். ஒரு நாள் 2 நாள் பண்ணிவிட்டு எனக்கு சரியாக ஆகலைன்னு நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. ஒரு 48 நாட்கள் 108 நாட்கள் அந்த மாதிரி ஒரு டார்கெட் வச்சுக்கிட்டு நம்ம வந்து தொடர்ந்து அந்த சூரியனை பார்த்துக்கிட்டு வரணும். விட்டமின் டி இருந்தாலும் கால்சியம் குறைவாக இருந்தால் பெருசாக சப்போர்ட் பண்ணாது. இப்போ கால்சியமும் விட்டமின் டியும் பேர் மாதிரி. இப்போ கால்சியம் வந்து எதுலலாம் அதிகமாக இருக்குது பார்த்தோன்னா வெந்தயத்தில் அதிகமாக இருக்கும். வெந்தயத்தை வந்து முளைக்கட்டி நம்ம சாப்பிடலாம். அதே போல் பிரண்டை வந்து இதுக்கு ரொம்ப பெஸ்ட்டு முதுகு வலிக்கு. பிரண்டை உப்புன்னு ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்குது, அதை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பிரண்டை உப்பு எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்த்தோம்னா, 1 கிலோ பிரண்டை வாங்கி நிழலில் உலர்த்திடணும். உலர்த்தின பிறகு சாம்பல் ஆக்கிடணும். சாம்பல் வந்து 1 கிலோ இருக்கணும். அதை வந்து 3 லிட்டர் தண்ணியில் கலக்கணும். அதை கரைச்ச பிறகு ஒரு பீங்கான் பாத்திரத்தில் போட்டு வெயிலில் வைக்கணும். அது என்ன ஆகும்னா பீங்கான் பாத்திரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வடிகட்டிடணும். வடிகட்டின பிறகு பீங்கான் பாத்திரத்தில் போட்டு வெயிலில் காய வைக்கணும். 8 நாள் கழித்து பார்த்திங்கன்னா அந்த நீரெல்லாம் வந்து உறிஞ்சிடும். பீங்கான் பாத்திரம் வெறுமனே வந்து உப்பு தான் படிஞ்சிருக்கும். அந்த உப்பை வந்து நம்ம பயன்படுத்தணும். அந்த உப்பை வந்து 2 கிராம் எடுத்து பாலில் கலந்து குடித்தோம்னா உடல் பருமன் வந்து குறைய ஆரம்பிக்கும். உடல் வலி கண்டிப்பாக கேட்கும். பொதுவாகவே பிரண்டையை நம்ம துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா இந்த முதுகு வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. கீரையை பொறுத்த வரைக்கும் முடக்கத்தான் கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா இந்த முதுகு வலிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அதோட பேரே பார்த்தீங்கன்னா முடக்கு அற்றான், அதுதான் அதோட சிறப்பே. இந்த ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்க எந்த விதமான வலியாக இருந்தாலும் முடக்கத்தான் வந்து ரொம்ப நல்லது. அதில் வந்து புளி அதிகமாக சேர்க்காம நம்ம வந்து வேக வச்சு, அது ரொம்ப வேக வைக்காமல் எப்பவும் பண்ணுற மாதிரி அதை வந்து மதிய நேரத்தில் முடக்கத்தானை வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். அது ரொம்ப உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆசனங்கள் பண்ணலாம். ஆசனங்கள் என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு முத்திரைகள் மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். என்ன முத்திரைகள் இதுக்கு பண்ணலாம்னா வாயு முத்திரை பண்ணலாம். இந்த ஆள்காட்டியில் வந்து கட்டவரலோட அடிப்பகுதியை தொடணும். தொட்டு கட்டவிரல் லைட்டாக மடக்கி இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வாயு முத்திரை. இந்த வாயு முத்திரையை நீங்கள் மடியில் வச்சுக்கிட்டு ஒரு 20 நிமிஷம் இருக்கலாம். எப்போல்லாம் நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இருக்கலாம். இதுக்குன்னு இந்த டைமில் தான் செய்யணும் அந்த டைமில் தான் செய்யணும் கிடையாது. ஒரு 20 நிமிஷம் இந்த மாதிரி பண்ணலாம். அடுத்த என்ன விஷயங்கள் பண்ணலான்னா பிராண முத்திரை பண்ணலாம். இதுதான் வந்து பிராண முத்திரையோட போர்ஷன். இந்த கடைசி 3 விரல், இந்த 2 விரல், இந்த கட்டை விரல் எல்லாம் இது சேர்ந்து இதுதான் போர்ஷன். இந்த பிராண முத்திரையை மடியில் நீங்கள் வச்சுருக்கலாம். ஒரு 20 நிமிஷம் பண்ணலாம். காலையில் வாயு முத்திரை, ஈவினிங் வந்து பிராண முத்திரை. இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தாலும் இந்த பிரச்சனையிலேருந்து சரி பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்ன பண்ணலான்னா நம்ம வந்து எதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ஜாகிங் போகிற மாதிரி எக்ஸசைஸ் வந்து அதிகமாக பண்ணக்கூடாது. ஸ்கிப்பிங் வந்து ஆடக்கூடாது. Back pain இருக்கிறவங்க. அதே மாடிப்படி ஏறி இறங்கும் போது ரொம்ப துள்ளி குதிச்செல்லாம் ஓடி வரக்கூடாது. வேறு என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னா இந்த வெயிட்டு அதிகமாக தூக்கும்போது நம்ம அப்படியே பிடிச்சி அப்படியே தூக்கக்கூடாது. அது வந்து நெறிமுறைப்படுத்தப்பட்டு தூக்கணும். அதாவது முதுகை வந்து அதிகமாக வளைக்கக்கூடாது. அப்படியே அமர்ந்து அப்படியே வெயிட்டை தூக்கணும். அதுதான் வந்து கரெக்டான போர்ஷன். ரொம்ப நேரம் வந்து நீங்கள் ஒரே இடத்துல தான் உட்காந்துக்கிட்டு வேலை செய்யணும் தான் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி, அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி இருந்து பாடியை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். சில இடங்களில் வந்து என்னென்னா ஓவர் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ்லாம் கொடுப்பாங்க. அந்த ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸும் என்ன ஆகும்னா முதுகு வலிக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் நம்மளோட லிமிட் என்னன்னு தெரிஞ்சு அதுக்குள்ளே தான் நம்ம வந்து ஸ்ட்ரெச்சஸ்லாம் நம்ம பண்ணணும். நம்ம நல்லா பண்ண முடியும் உங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட்லாம் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த முதுகு ஜவ்வு வந்து கீழத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா லிகமெண்ட் டேர் பிரச்சனையும் பேக் போனில் முதுகு வலி வரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். அதே போல் போன் ஃப்ராக்சர் வருது, கேன்சர் வருது, இதுலேயும் வந்து முதுகு வலி வரும். ஸோ இந்த மாதிரி வரும்போது இந்த மாதிரி ஆரோக்கியமான விஷயங்கள் எடுத்துக்கணும். இந்த மாதிரி உணவில் எடுத்துக்கணும்.
எக்ஸசைஸ் எடுத்துக்கணும், முத்ராஸ் பண்ணணும், மெடிடேஷன் வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா மன அழுத்தத்தினால் முதுகு வலி வருதில்ல. அப்போ என்ன பண்ணால் ஈஸ்ட் டைரக்ஷன் ஃபேஸ் பண்ணி சின் முத்ரா அப்படி வச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு உங்கள் சுவாசத்தை மட்டும் கவனிக்கணும். ஒரு மேட் வந்து போட்டுக்கணும். முதல்ல ஒரு 5 நிமிஷம் ஆரம்பிங்க. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டைமை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து மெடிடேஷன் பண்ணாவே இந்த ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து கண்டிப்பாக வெளியே வர முடியும். ஸோ இத்தனை விஷயங்கள் நீங்கள் செஞ்சு முதுகு வலியிலிருந்து ரொம்ப எளிதாக வெளியே வர முடியும். அதை பார்த்து பயப்பட வேண்டாம். நன்றி, வணக்கம்.